Kovai Ukkadam பகுதியில் எஸ் டி பி ஐ கட்சி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. சிஏஏ சட்டத்தை ரத்து செய்யக்கோரி கோவை மத்திய மாவட்ட எஸ் டி பி ஐ கட்சியின் சார்பாக உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி முன்பாக மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் வெள்ளிக்கிழமை இரவு 7:15 மணிக்கு நடைபெற்றது. கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரஹீம் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாவட்ட தலைவர் முஸ்தபா, பொதுச் செயலாளர் அப்துல் காதர், மாநில பேச்சாளர் அபுதாகிர், தொழிற்சங்க மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார், செயலாளர் இசாக், மாநில செயற்குழு உறுப்பினர் சிவகுமார், பொருளாளர் இக்பால், தொழிற்சங்க மாவட்ட தலைவர் சையது இப்ராஹிம் உள்ளிட்ட மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள், வர்த்தக அணி நிர்வாகிகள், விமன் இந்தியா மூவ்மெண்ட் சேர்ந்த பெண்கள், குழந்தைகள் உட்பட கட்சியின் செயல் வீரர்கள், உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், ஜனநாயக முற்போக்கு சிந்தனைவாதிகள் அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிஏஏ சட்டத்திற்கு எதிராக தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர்.
முறைகேடாக நிதி திரட்டியதை மக்களிடம் மறைப்பதற்கு சிஏஏவை அமல்படுத்துவதா? தேர்தல் பத்திரம் வெளியிட்டு முறைகேடாக நிதி திரட்டியதை உச்ச நீதிமன்றத்தில் பாசிசத்தை வளர்ப்பதற்கு தேச மக்களை பிரிக்காதே. பாசிசத்தை வளர்ப்பதற்கு தேச மக்களை பிரிக்காதே. தேசம் காக்க, தேசியம் காக்க, தேச மக்கள்.